வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா fiat நிறுவனம் வந்து திரும்ப ரீஎன்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. முக்கியமான ஒரு கார் மாடலில் வந்து எலக்ட்ரிக் வேரியண்ட்டை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி BYD நிறுவனம் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு SUV காரை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அந்த காருக்கு எக்கச்சக்கமான வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. அது எந்த கார் அப்படிங்கிறத பற்றியும் ஃபைனலாக வெர்னா காரோட ப்ரைஸை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, விலை வந்து உயர்ந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். fiat நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல ஒரு பிராண்டு தான். 2000 காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து நல்லா தான் வந்திருந்தாங்க. அதிகமான மாடல்ஸ் வந்து விற்பனையிலையும் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க பிராண்டுக்கு வந்து பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இல்லை. இப்போ இந்தியாவில் இவங்க வந்து இல்லை, பட் குளோபலாக வந்து இருக்காங்க. இப்போ இவங்களை பற்றி வந்து ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா 2000 பார்த்தீங்க அப்படின்னா வந்து சியானா அப்படிங்கிற ஒரு காரை வந்து கொண்டு வந்தாங்க. பட் 2002 அதை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணாங்க. 2001 வந்து பாலியோ அப்படிங்கிற காரை வந்து கொண்டு வந்தாங்க. அதேமாதிரி 2010 வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணாங்க. 2009 பார்த்தீங்கன்னா punto அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. லீனியா அப்படிங்கிற ஒரு காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. பட் இந்த கார்கள் வந்து நல்லா தான் விற்பனை ஆணுச்சு. அதுலேயும் வந்து punto கார் பற்றி சொல்லணும் அப்படின்னா அது வந்து ஒரு ஹேஷ்பேக் கேட்டகரியில் வந்து நல்லா விற்பனை ஆணுச்சு. டிசைன் வைஸும் வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கும். பட் அந்த காரில் பார்த்தீங்கன்னா BS6 வரைக்கும் வந்து fiat நிறுவனம் வந்து கொண்டு போகலை. BS6 update வந்து அந்த கார்களில் வந்து கொடுக்கல. அதேமாதிரி fiat நிறுவனத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பெருசாக வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கல. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீலர் நெட்வொர்க் வந்து பெருசாக அவங்களுக்கு வந்து கிடையாது. அதனால வந்து நம்ம வந்து ஒன்ஸ் காரை வாங்கினவங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. நியர்பை டீலர்ஸ் வந்து இல்லை. அதே மாதிரி ஃபியூவல் எஃபிஷியன்ட் அப்படின்னு பார்க்குறப்ப அதுலேயுமே வந்து கார்கள் வந்து கொஞ்சம் பின்தங்குனுச்சு. இப்போ ஜென்ரலாக fiat கார்கள் அப்படிங்கிறப்ப நல்லா பவர்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. பட் ஃபியூவல் எஃபிஷியன்சி அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய மாருதி, ஹுண்டாய், டாட்டா இந்த மாதிரி கார்களோட நம்ம fiat கார்கள் வந்து போட்டி போட முடியலை. அதே மாதிரி அந்த ரிலையபிலிட்டி, ஹை ப்ரைஸிங், ஒரு பிராண்ட் வேல்யூங்கிறது இருந்தாலுமே ப்ரைஸிங் வந்து கொஞ்சம் ஹையாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து fiat நிறுவனம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா punto அப்படிங்கிற காரை திரும்ப வந்து ரீஎன்ட்ரி வந்து பண்ண போகிறாங்களாம். இந்த காருக்கு வந்து இந்தியா உட்பட வெளிநாடுகள்லையுமே நல்ல ஒரு வரவேற்பு வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த காரில் வந்து EV காரை தான் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. குளோபலாக வந்து விற்பனை கொண்டு வந்துட்டு இந்தியாலையும் வந்து EV மூலமாக வந்து ரீஎன்ட்ரி வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காம்பாக்டான ஒரு ஹேஷ்பேக் காராக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா 300லேருந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து ரேஞ்சு போகலாம்னு சொல்லியிருக்காங்க. 50லேருந்து 60 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்க போகிறாங்களாம். அடாஸ் டெக்னாலஜி, கனெக்டட் கார் டெக்னாலஜிலாம் இந்த வரப்போகிற காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்மால் ஆர்கிடெக்சர் STLA அப்படிங்கிற ஒரு ஆர்கிடெக்சரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து CMP பிளாட்ஃபார்மோட வந்து ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி லுக் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு கிராஸ் ஓவர் லுக்கில் தான் வந்து இருக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. சிட்ரியான் C4 car அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த காரோட லுக் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2018 இருந்தே பார்த்தீங்கன்னா fiat நிறுவனம் இந்தியாவில் வந்து கிடையாது. இப்போ இந்த punto அப்படிங்கிற ஒரு EV car மூலமாக பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ரீஎன்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 லட்சம் ரூபாயில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அப்டேட், BYD நிறுவனம் வந்து சீலியான் 7 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ரெண்டு விதமான வேரியண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் வந்து அறிமுகமானுச்சு. இப்போ வந்து இந்த காருக்கு 1000 புக்கிங்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு விதமான வேரியண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப பேஸ் வேரியண்ட் வந்து ப்ரீமியம்னு சொல்கிறாங்க, டாப் வேரியண்ட் வந்து பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ பேஸ் வேரியண்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48.9 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து 82.56 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்டாக நமக்கு வந்து ரியர் வீல் டிரைவ் செட்டப் வந்து இருக்குது. அதேமாதிரி ஆல் வீல் டிரைவ் கான்ஃபிகரேஷனும் வந்து கொடுக்குறாங்க. இந்த என்ட்ரி லெவலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரேஞ்ச் வந்து அதிகமாக போகிற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. 567 கிலோமீட்டர் வரைக்கும் சிங்கிள் சார்ஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து போகும். இப்போ ரெண்டாவது வேரியண்ட்டு டாப் வேரியண்ட்டான பர்ஃபார்மன்ஸ் வேரியண்ட் வந்து எடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் 542 கிலோமீட்டர் வரைக்கும் தான் நமக்கு வந்து ரேஞ்ச் போகும். அப்போ வந்து பர்ஃபார்மன்ஸ் வேரியண்ட்டில் வந்து நமக்கு ரேஞ்ச் வந்து கம்மி தான், பட் பவர்ஃபுல்லான ஒரு வேரியண்ட்டாக அது வந்து இருக்கும். ஏன்னா 523 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 690 NM dark வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ ரெண்டு வேரியண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாகவே வந்து ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. 15.6 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல் வந்து வரும். வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே வசதி வரும். 12 ஸ்பீக்கர்ஸ் வந்து காரில் கொடுக்குறாங்க. பனரோமிக் கிளாஸ் ரூஃப் வசதி வந்து இருக்குது. ஒயர்லெஸ் சார்ஜர் வசதியும் கொடுக்குறாங்க. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜியும் இந்த ரெண்டு வேரியண்ட்லேயுமே வரும்னு சொல்லியிருக்காங்க. 360 degree camera, driver fatigue monitoring system, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்துருக்கு. அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா சேஃபான ஒரு காராக இந்த கார் வந்து இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டு மாடல்லையுமே நமக்கு வந்து சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா 11 ஏர் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கார் வந்து இந்தியாவில் Hyundai Ioniq 5, Volvo EX40, BMW iX1 LWB இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வரும். ரெண்டு மாடல்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேட்டரி பேக் வந்து 82.5 கிலோவாட் தான். பட் வந்து மோட்டார்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ப்ரீமியம் மாடலில் பேஸ் மாடலில் ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் தான் வரும். பர்ஃபார்மன்ஸ் மாடலில் ரெண்டு எலக்ட்ரிக் மோட்டார் வந்து வரும். அதேமாதிரி பவர் ட்ரெயின் பார்த்தோம்னா பேஸ் மாடலில் ரியர் வீல் டிரைவ் செட்டப் மட்டும் தான் கொடுக்குறாங்க. பர்ஃபார்மன்ஸ் மாடலில் ஆல் வீல் டிரைவ் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. பவர் வந்து பேஸ் மாடல் 313 PS power வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பர்ஃபார்மன்ஸ் மாடல் வந்து 530 PS power வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டார்க் வந்து பேஸ் மாடல் 380 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பர்ஃபார்மன்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 690 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாதிரி இன்டீரியராக பார்த்தோம் அப்படின்னா ப்ரீமியம் டச்சில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப லக்ஸரியாக ஒரு சாஃப்ட் டச் லெதர் மெட்டீரியல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து டேஷ்போர்டாக இருக்கட்டும், சென்டர் கன்சோலாக இருக்கட்டும், டோர் பேனலாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டச் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி கேபின்லேயே வந்து குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து டேஷ்போர்டு வந்து ஃபுல் பிளாக்ல வந்து வருது. பியானோ பிளாக்ல வந்து கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டு பார்த்தோம் அப்படின்னா பிளாக்ல வந்து கொடுக்குறாங்க. அசன்ஸ் அங்கங்கே வந்து பியானோ பிளாக்ல வந்து அசன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பிரஷ்டு அலுமினியம் ஸ்டீரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. நம்ம கியர் செலக்டர் ஸ்டால்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டல் ஷேப்பில் வந்து இருக்கிற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இன்டீரியர் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக வந்துருக்கு. ஃப்ரண்ட் சீட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து லெதரில் பிளாக் லெதர் சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து நல்லா ஒரு ரெண்டு பேருக்குமே இண்டிவிஜுவலுக்கு பார்த்தீங்கன்னா டிரைவருக்கும் சரி கோ டிரைவருக்கும் சரி நல்ல ஒரு சப்போர்ட் வந்து கொடுக்கும். நல்லா ஒரு ஹைட்டாக இருந்தாலுமே கூட நல்லா கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்துக்கிற மாதிரி. ரியர் சீட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் கஸ்டமர்ஸ்க்காக வந்து உருவாக்கப்பட்ட இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் நிறுவனம் வந்து ஒரு ஒரு கார் மாடல்களுக்காக விலையை வந்து உயர்த்தினாங்க. இப்போ ஆல்ரெடி வந்து கிரெட்டா, அல்கசார், டியூசன், ஆரா இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு வந்து விலையை வந்து உயர்த்தினாங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெர்னா காருக்கும் வந்து விலையை வந்து உயர்த்திருக்காங்க. 7,000 ரூபா பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த 7,000 ரூபா வந்து செலக்டட் வேரியன்ட் அப்படின்னு இல்லாமல் எல்லா வேரியண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா வந்து விலையை வந்து உயர்த்திருக்காங்க. இந்த காரில் வந்து 1.5 litre naturally aspirated petrol இன்ஜினும் வரும். நமக்கு வந்து டர்போ பெட்ரோல் இன்ஜினும் வரும். 6 speed manual transmission, CVT transmission, 7 speed DCT automatic unit இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. 10 கலர் ஆப்ஷன்ஸ், 7 விதமான வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா விற்பனையில் வந்து இருக்குது. செடான் டைப்பில் இருக்கக்கூடிய கார்கள் இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அதில் ஒரு முக்கியமான காராக வந்து வெர்னா கார் வந்துருக்கும். ரொம்ப ஸ்லீக்காக வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸ்பிளிட் டைப்பில் ஹெட்லாம்போட டிசைன் வந்து வரும். எல்இடி லைட் பார் வந்து பம்பருக்கு மேலே வந்து கொடுக்குறாங்க. டிவல் டோனில் அலாய் வீல் வந்து பார்க்குறதுக்கே செம அழகாக இருக்கும். ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து வரும். எல்இடி டெயில் லைட் வந்து 2 பீஸாக வந்து கொடுப்பாங்க. அதேமாதிரி எல்இடி லைட் பாரும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா electric sunroof, ventilated front seats, powered driver seat, wireless charger, automatic climate control, 10.25 இன்ச்சில் touch screen infotainment system, 8 speaker Bose sound system இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சேஃப்டிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6 ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. கர்டைன் ஏர்பேக்கும் வந்து கொடுக்குறாங்க. ஏபிஎஸ் வித் இபிடி இந்த ஃபீச்சர் வந்து வரும். வெஹிக்கிள் ஸ்டெபிலிட்டி மேனேஜ்மெண்ட் ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. ஐசோஃபிக்ஸ் சைல்ட் சீட் ஆங்கர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. நன்றி.